அப்ப நிதியை ரிலீஸ் பண்ணா பின்னாடி ரிவர்ஸ்ல போற மாதிரி நிதி தரமாட்டோம்னு அவங்க நின்னாகணும், மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லி அவங்க நின்னாகணும், இந்த கையெழுத்து இயக்கம் தீவிரமா நடத்தி ஆகணும். முடிக்கிறாங்க. இப்போ முடிச்சுக்கிட்டு தான் வேற பிளான் ஏதாவது போடலாமா? இப்ப ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஆட்கள்லாம் வந்து அதிமுக பிஜேபி ஒண்ணு சேருங்க முதல்ல, இப்ப உடனடியா சேருங்க. இந்த மத பிரச்சனையும் மொழி பிரச்சனையும் எதிராக மாறி நிக்குது. அப்ப அவன் கலவரம் பண்றதுக்கு நீ துணை நிக்கிறியா? நீ அவன் இந்தி திணிக்கிறதுக்கு நீ துணை நிக்கிறியா? நீ இதுக்கு பதில் சொல்லணும். அதிமுக பதில் சொல்லணும், பாமக எந்த கட்சி கூட போய் நின்னாலும் பதில் சொல்லணும், சீமான் போய் நின்னாலும் அதுக்கு பதில் சொல்லணும். இவங்களை மட்டும் இல்லை, இவனை யாருமே கூட நின்னாலும் அத்தனை பேரையும் அம்பலப்படுத்தணும்.
அண்ணாமலை டிசம்பர் ஸ்டார்டிங்ல வந்து லண்டன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் வரிசையா ஒரு முக்கியமா ஒரு 6 இஷ்யூஸ் வந்து கிளம்பியிருக்கு தமிழ்நாட்டில். அது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாசங்கள்ல வந்து ஒரு 6 இஷ்யூ வந்து அடுத்தடுத்து கிளம்பியிருக்கு. இது 6மே வந்து பிஜேபியை வந்து வலுப்படுத்துறதுக்காகவும், திமுகவையும் திமுக கூட்டணியும் வந்து பலவீனப்படுத்துறது, அதே மாதிரி அதிமுகவை பலவீனப்படுத்துறது, ரெட்டையில முடக்கிற அளவுக்கு ஆன இஷ்யூஸா பல இஷ்யூஸ் வந்து கிளம்பியிருக்கு. இதை பத்தின ஒரு நான் லிஸ்ட் சொல்லிடுறேன், அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் என்னென்ன இஷ்யூ கிளம்புதுன்னு. ஃபர்ஸ்ட் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பாலியல் இஷ்யூ வந்து கிளம்புச்சு. அண்ணாமலை வந்து சாட்டை எடுத்து தன்னை அடிச்சுக்கிறது அப்படின்ற போராட்டத்தை ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அது வந்து திமுகவுக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் அந்த இஷ்யூ வந்து மாறுச்சு. திமுக வந்து அதிமுக காரன் அப்படின்னு சொல்றது, அதிமுக காரன் வந்து திமுக காரன் சொல்றது, இது மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி அடிச்சு அந்த இஷ்யூ ஆக்சுவலா வந்து பிஜேபிக்கு பிளஸ், ADMK க்கும் DMK க்கும் மைனஸ் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அந்த இஷ்யூல வந்து ஆனா அப்படியே பேக் அடிச்சு அடுத்த இஷ்யூவா வந்து வேங்கைகள் இஷ்யூ வந்து கிளம்புது. இந்த வேங்கைகள் வயல் இஷ்யூல வந்து போலீஸ் வந்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. அதுல இருந்து அந்த இஷ்யூ கிளம்புது. அதுல வந்து இது விஜய் வந்து வேங்கைவயலுக்கு போகணுங்கிற மாதிரி கிளம்புனது. அதுக்கப்புறம் சிபிஎம்மும் பிஜேபியும் வந்து விசிகே எல்லாருமே வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்காங்க. இது
ஏன்னா வந்து அது வந்து பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளியாக்குறாங்க, அதுதான் அவங்களுடைய
அப்படின்ற ஆங்கிள் வந்து சிபிஐ விசாரணை அப்படின்னு கேட்டதுல வந்து இது வந்து திமுக கூட்டணியை வந்து பலவீனப்படுத்துற மாதிரி, திமுக கூட்டணி உடைய போதோ அப்படிங்கிற விவாதங்கள் வந்து அப்ப கிளம்புச்சு. அதுக்கப்புறம் வந்து பெரியார் இஷ்யூ, ஈரோடு பை எலெக்ஷனை ஒட்டி வந்து பெரியார் இஷ்யூ வந்து சீமான் வச்சு கிளம்புச்சு. சீமான் பேசி கிளம்புச்சு. ஒருவேளை அந்த பெரியார் இஷ்யூலாம் பேசலைன்னா நாம் தமிழர் வந்து இவ்வளவு கம்மியா வாங்கியிருப்பாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா யாருமே இல்லை, திமுகவுக்கு எதிர்ப்பா வந்து யாருமே இல்லை. திமுக மேல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. எதுவுமே பேசாம இருந்ததா இன்னும் கூட நாம் தமிழர் அதிகமா வாங்கியிருக்கலாம். ஆனா வந்து பெரியாரை இழிவுபடுத்தி பேசி அது ஒரு விவாதமா கிளம்பி, பெரியார் இழிவுபடுத்துறது ஆக்சுவலா வந்து பாஜகவுக்கு அட்வான்டேஜ், தமிழ்நாடு முழுக்க ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயம்.
அட்வான்டேஜ்.
அது பிஜேபிக்கு பிளஸ்ஸா இருக்கிற மாதிரி ஒரு இஷ்யூ, நாம் தமிழருக்கு மைனஸா இருக்கிற விஷயம். ஆனா சீமான வச்சே அந்த இஷ்யூ வந்து கிளம்புச்சு. அதுக்கப்புறம் திருப்பரங்குன்ற விஷயம் வந்து பிஜேபியே வந்து கிளப்புறாங்க, ஒரு பெரிய மத பிரச்சனை கிளப்புறாங்க. இங்க லோக்கல்ல கலெக்டர்ல இருந்து போலீஸ்ல இருந்து எல்லாருமே சப்போர்ட்டோட அந்த கோர்ட்டோட சப்போர்ட்டோட அந்த பிரச்சனை வந்து கிளம்புது.
கோர்ட்டு
ஒரு பெரிய மத கலவரம் சூழல் உருவாகுது. ஆனா வந்து அது பிரச்சனை பெருசாயிரும்னு சொல்லிட்டு அதுல இருந்து பேக் அடிச்சிடறாங்க. மக்கள் கிட்ட இருந்து எதிர்ப்பு கிளம்பணும்னு பிஜேபி அதுல இருந்து பேக் அடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிமுகவோட சின்னமான ரெட்டலையே வந்து முடங்க போகுதுங்கிற மாதிரி ஒரு இஷ்யூ கிளம்புது. அது வந்து கோர்ட்டை வச்சு தான் கிளப்புறாங்க. அப்ப இன்டெரக்டா வந்து பிஜேபி தான் கிளப்புறாங்க. வந்து ADMK வந்து உடைய பல துண்டுகளா சதறும், செங்கோட்டையன் வந்து ADMK வந்து உடைக்க போறாரு, அதே மாதிரி ரெட்டலை வந்து முடங்க போகுது அப்படிங்கிற ஒரு இஷ்யூ கிளம்பிச்சு. அதுல இருந்து இப்போ வந்து பேக் அடிச்சாச்சு. ஊடகங்களை பெருசா அந்த விவாதங்கள் இல்லை. அதுக்கப்புறம் வந்து மொழி பிரச்சனை, மும்மொழி கொள்கைன்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அது வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு விவாதமா பிஜேபி வந்து முன்னெடுக்கிறாங்க. நான் 1ஆம் தேதி, மார்ச் 1ஆம் தேதியில இருந்து தமிழ்நாடு முழுக்க வந்து கையெழுத்து இயக்கம் நடத்த போறோம் 3 மாசத்துக்கு அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இப்ப 5ஆம் தேதி நாளையில இருந்து கையெழுத்து இயக்கம் நடத்த போறோம். இவங்கெல்லாம் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க, விஜய், ஸ்டாலின் எல்லா குடும்பத்துல இருக்கிறவங்களாம் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க. 3 மொழி வந்து படிக்க பணக்கார பசங்களாம் படிக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க ஏழை பசங்களாம் வந்து படிக்கணும், படிச்சு அவங்களும் முன்னேறணும் அப்படிங்கிற ஆங்கிள் வந்து ஒரு விவாதத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒண்ணு ADMK வை பலவீனப்படுத்துற மாதிரி, இல்ல திமுகவை பலவீனப்படுத்துற மாதிரி, திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துற மாதிரி, நாம் தமிழர் பலவீனப்படுத்துற மாதிரியான இஷ்யூஸா தான் கிளம்பி இருக்கு. ஒண்ணு வந்து போலீஸை வச்சு அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூலாம் வந்து போலீஸ் தான் காரணம் அந்த இஷ்யூ கிளம்புறதுக்கு. அதே மாதிரி வேங்கைவயல் இஷ்யூ வந்து தமிழ்நாடு போலீஸ் தான் காரணம். திருப்பரங்குன்ற விஷயம், அதே மாதிரி மொழி பிரச்சனை, அந்த ரெட்டல முடங்கினது எல்லாமே நேரா பாஜக தான் காரணம். பெரியார் இஷ்யூ வந்து சீமான் காரணம். இது எல்லாமே வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், கோர்ட்டு எல்லாமே சேர்ந்து தமிழ்நாடு இருக்கிற போலீஸ்ல இருந்து எல்லாருமே வந்து பிஜேபிக்கு ஆதரவான ஒரு செயலையும் மற்ற எல்லா கட்சிகளையும் காலி பண்றதுக்கான ஒரு இஷ்யூஸா தான் எடுத்திருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, பிஜேபியை வந்து தனியாவே கொண்டு வந்துடலாம், ADMK யும் காலி பண்ணி திமுகவையும் காலி பண்ணி பிஜேபி தனியாக கொண்டு வந்துடலாம் அப்படிங்கறத எங்களோட ஸ்ட்ராட்டஜியா அப்படிங்கிற கொஸ்டின் வருது. ஏன்னா அதை நோக்கி தான் எல்லா கட்சிகளும் காலி பண்ணி பிஜேபி கொண்டு வர்றது, அதுக்கான இஷ்யூஸா தான் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா, இல்ல வந்து இல்ல ADMK கூட கூட்டணி சேர்ந்து அது மாதிரி ஏதாவது வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜி இருக்கா? RSS பிஜேபியோட பிளான் என்ன அப்படிங்கிற கொஸ்டின். ஏன்னா ரீசெண்டா அமித்ஷா வந்தப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அடுத்து அமையும் 26ல தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எடுத்திருக்க இஷ்யூவும் அதோட அலைன் ஆகுது. எல்லாரையும் காலி பண்ற மாதிரி இஷ்யூஸ், எல்லாரும் சேர்ந்து அதுக்கு வந்து ஹெல்ப்பும் பண்றாங்க. அதை பத்தி
அதாவது தமிழ்நாட்டை வந்து பிஜேபி பிடிச்சாகணும். தமிழ்நாட்டை வந்து இந்த எலெக்ஷன்ல 2026 பிஜேபி வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து இப்ப இருக்கிற ஆட்சியை காலி பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆல் இண்டியா லெவலில் பெரிய சிக்கல் உருவாகும். ஏன்னா இப்ப இங்க நடக்கிறது இந்தியா கூட்டணி ஆட்சி. எல்லா இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகள்லாம் இப்ப இந்த ஆட்சியை சப்போர்ட் பண்றாங்க, திமுக ஆட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்க. கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், எல்லா ஆல் இண்டியா பார்ட்டிஸ், அதே மாதிரி விசிகே, எல்லா கட்சிகளுமே, அதே மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாமே இந்த ஆட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த ஆட்சியை காலி பண்ணிட்டு பிஜேபி பிஜேபி தலைமையிலேயோ அல்லது பிஜேபி அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாகணும். டெல்லியோட ஒரு நேரடி ஆட்சி அப்படின்ற மாதிரி கொண்டு வரணும். இப்ப திமுக ஆட்சின்ற பேர்ல நடக்கிறது மறைமுகமான டெல்லி ஆட்சி தான், பிஜேபி ஆட்சி தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நேரடியா கொண்டு வந்துடணும் எப்படியாது. அப்படி கொண்டு வந்துட்டா வந்து ஆல் இந்தியா லெவலில் நமக்கு சிக்கல் கிடையாது. அப்படி இல்ல தமிழ்நாட்டுல திருப்பி இந்தியா கூட்டணியோட ஆட்சி தான் வருது அப்படின்னா இதோட தாக்கம் இந்தியா புறம் பரவும். இன்னும் திருப்பி அதை வந்து உயிரோட வச்சிருக்கணும், இந்தியா கூட்டணி உயிரோட வச்சிருக்க வேண்டிய நெருக்கடி உருவாகும். அது வந்து அடுத்து என்ன, அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கும்,
பல மாநில
சட்டமன்ற தேர்தல் நடக்கும். அப்ப அது பூரா இது எதிரொலிக்கும், பெரிய பிரச்சனையா மாறும். ஏற்கனவே இங்க வந்து ரெண்டே ரெண்டு ஸ்ட்ராட்டஜி தான் பிஜேபிக்கு. ஒண்ணு வந்து எதிர்கட்சியிலே கிட்டத்தட்ட இல்லாம பண்றது, இன்னொன்னு EVM machine. ரெண்டு தான் வச்சுதான் அவங்க வந்து மத்தியிலே ஆட்சியில் இருக்காங்க, ஒவ்வொரு மாநிலமா கேப்சர் பண்ணிட்டு வராங்க. இங்கேயே அதே ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க பண்ணி ஆகணும். இங்க இருக்கிற எதிர்கட்சிகளை இல்லாம பண்ணணும், EVM வச்சு நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு கதை சொல்லி முடிக்கணும்.
எடுத்திருக்க இஷ்யூஸ்
அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு. இப்ப என்ன சிக்கல்னா, வரிசையா எடுத்த இஷ்யூஸ்ல பூரா ஏன் இவனால நிக்க முடியல அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் உணர்வு மட்டும் எங்களுக்கு எதிராக இருக்கு, பிரச்சனை தான். மற்ற மாநிலங்களை ஏமாத்துற மாதிரி ஏமாத்த முடியல அவங்களால. ஏன்னா நிறைய ஏமாத்து வேலை, பொய் சொல்லி ஏமாத்து வேலை பண்ணி தான் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங், மக்களுடைய அரசியல் உணர்வு மட்டும் இதெல்லாம் வந்து இவங்களுடைய லெவலோட மேல இருக்கு. இவங்க கீழே இருக்காங்க. RSS BJP இந்த ஆரிய பிராமணர்கள் கீழே இருக்காங்க, மக்களுடைய உணர்வு மட்டும் மேல இருக்கு. இதுல வந்து இந்த இந்த போட்டியில வந்து இவங்களால வின்னோர் பண்ணி தமிழ்நாட்டை மேல வர முடியல, மற்ற மாநிலங்களை ஏமாத்துற மாதிரி.
அதனாலதான் பாலியல் இஷ்யூ இல்ல ஜாதி பிரச்சனை, மொழி பிரச்சனை, மத பிரச்சனை எதை எடுத்தாலும் அதுல இருந்து பின்வாங்க
வேண்டிய சூழ்நிலை வருது. இவங்களுக்கு இதுக்கு பின்னாடி இவங்களோட அரசியல் இருக்கும் அப்படிங்கிற புரிதல் மக்களுக்கு நிறைய வந்துருச்சு. ஏன்னா இவங்க கலெக்டர் ஒண்ணு கலெக்டர்ஸ் யூஸ் பண்றாங்க, இல்ல போலீஸை யூஸ் பண்றாங்க, இல்ல கோர்ட்டை யூஸ் பண்றாங்க, இல்ல இந்த கட்சியிலே யூஸ் பண்றாங்க. இப்போ உதாரணமா நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ் தேசியம் அவங்க கொள்கை அடிப்படையில அவங்க வந்து ஒரு கட்சியை வளர்த்துட்டு போகலாம், பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுல பேசுறதுக்கு 1008 பிரச்சனை இருக்கு. இப்ப திமுக எதிரான அரசியல் பண்ணணும் அப்படின்னா வந்து டாஸ்மாக் இஷ்யூ இருக்கு, அதே மாதிரி இயற்கை வள கொள்ளை பிரச்சனை இருக்கு, ஊழல் பிரச்சனை இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இதெல்லாம் பேசி ஒரு மாற்று கட்சி அதை கொண்டு வர முடியும். பெரியாரை வந்து டேமேஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப அதுல இருந்து நிறைய அந்த கட்சி உடஞ்சி உடஞ்சி பல பேர் அந்த கட்சியில நிறைய பேர் வெளியேறாங்க. அப்ப அது யாருக்கு லாபம்? பிஜேபிக்கு தான் லாபம் அது. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை பயன்படுத்திக்கிட்டும் கட்சியில பூரா இவங்க கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. எல்லா கட்சியிலும் இவங்க கண்ட்ரோல் வச்சிருக்காங்க, தலைமையில பூரா கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, இவங்களுக்கு தோதான அஜெண்டாவை செட் பண்ணி எடுக்கிறதுக்கு நிர்பந்தம் கொடுக்குறாங்க. எடுத்து அதை டிபேட் ஆக்குறாங்க. ஆனா என்ன சிக்கல்னா இவங்களுக்கு எந்த அரசியல் இவங்க எடுத்தாலும் மாட்டிக்கிறாங்க இவங்க தமிழ்நாட்டுல. பிரச்சனை தான். இப்ப உதாரணமா கடைசியா அவங்க சீரியஸா எடுத்து நிற்கக்கூடிய இஷ்யூ மொழி இஷ்யூ. இப்போ மொழி பிரச்சனையில வந்து தொடர் விவாதமா அதை மாத்துறது அப்படிங்கறத பிஜேபியோட பிளான். இல்லாட்டி 3 மாசம் கையெழுத்து இயக்கம் முடிவு பண்ண மாட்டாங்க. இப்ப வீடு வீடா போய் நாங்க கையெழுத்து இயக்கம் நடத்த போறோம். ஏழை மாணவர்களுக்கும் CBSE மாணவர்களுக்கு உண்டான உரிமை ஏழை மாணவர்களுக்கும் கிடைக்கணும், இதுதான் வந்து நெரேட்டிவ். அதுக்கு திமுக தடையா இருக்கு.
இந்த நெரேட்டிவ் வச்சு நம்ம வந்து தமிழ்நாட்டுல தங்களுக்கான ஒரு பேஸை கிரியேட் பண்ணிடலாம், கீழே வரைக்கும் நம்ம வந்து ஏமாத்திடலாம் மக்களை. ஏன் அவங்க எல்லாம் வந்து மற்ற மொழியெல்லாம் படிக்கிறான், ஹிந்தி படிக்கிறான், மற்ற மொழியெல்லாம் வந்து பணக்கார வீட்டு பிள்ளைங்க தான் படிக்கணுமா, அவன் படிச்சு முன்னேறணுமா, இப்படி சாதாரண பிள்ளைங்களாம் முன்னேறக்கூடாது, இப்படி ஒரு நெரேட்டிவ் வச்சு மக்களை ஏமாத்திடலான்றது எங்களுடைய நோக்கம். ஏன்னா மீடியா ஃபுல்லா எங்க கையில இருக்கு, எல்லாம் கூலிக்கு ஆட்கள் நிறைய வச்சிருக்காங்க.
அதே மாதிரி அந்த காலத்திலேயே வந்து இந்த டிபேட் வந்திருக்கு. அண்ணா இருக்கும் போதே வந்து இந்த டிபேட் வந்திருக்கு. அப்ப அண்ணா பேசின ஒரு ஸ்பீச் வந்து இப்ப வந்து சர்க்குலேட் ஆகுது, வைரல் ஆயிருச்சு.
அது வைரல் ஆயிடுச்சு இப்போ. அது
அந்த ஸ்பீச்ல வந்து அவர் அப்ப எழுப்பின கேள்வி, அதாவது 67ல அந்த காலகட்டங்கள்ல 65ல எழுப்பின கேள்வி வந்து, நான் இணைப்பு மொழி தானே வேணும், நீ வந்து வடநாட்டுல இருக்கிற எல்லாரையும் வந்து இங்கிலீஷ் படிக்க வை.
65ல எழுப்பின கேள்வி.
இப்ப 65ல சொல்லியிருக்காரு, இங்கிலீஷ் படிக்க வை, எல்லாரும் இங்கிலீஷ் தெரிஞ்சுக்கலாம், அங்க வடநாட்டுல இருக்கிறவங்களும் வந்து முன்னேறுவாங்க, அது வந்து உலகம் மேல வருவாங்க, தமிழ்நாட்டுல இருக்கவங்களும் வந்து முன்னேறுவாங்க, இந்தியா ஃபுல்லா முன்னேறும், இணைப்பு மொழி இங்கிலீஷா இருக்கட்டும், ஏன்னா இங்கிலீஷ்ல வந்து இல்லாத அளவுக்கு நாலேஜ் வந்து இல்ல மற்ற மொழியில கிடையாது.
65ல சொல்லியிருக்கேன். உலக அளவுக்கு அவங்க மேல வருவாங்க. மற்ற மொழியில கிடையாது.
வேற மொழியில எந்த விஷயம் வந்தாலும் அதை வந்து 24 மணி நேரத்துல இங்கிலீஷ்ல வந்து வந்துருது, இங்கிலீஷ் மொழியில வந்துருது. இப்ப இங்கிலீஷ் தெரிஞ்சா உலக மொழி கத்துக்கிட்ட மாதிரியே ஆச்சு, இந்தியாவுக்கு இணைப்பு மொழியா ஆயிடுச்சு. அதனால வடநாட்டுல இருக்கவங்க
நிறைய நாலேஜும் கத்துக்கிற மாதிரி இருக்கும்.
கத்துக்கிற மாதிரி இருக்கும், நீ இங்கிலீஷ் சொல்லிக் கொடு அப்படின்ற டிபேட் வருது. இவங்க சரி, அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சினே வச்சுப்போம். இப்ப வரையும் வந்து அவங்க இங்கிலீஷ் படிக்காம தான் இருக்காங்க. வடநாட்டுல வந்து பரவாயில்ல வந்து இங்கிலீஷ் தெரிய மாட்டாங்க.
உயர் அதிகாரிகளுக்கு இங்கிலீஷ் தெரியல.
மக்களை வந்து இன்னும் வந்து முட்டாளாக்குறது நிலைமையா வச்சுக்கிட்டு ஒரு 65ல இருந்து எத்தனை வருஷம் ஆச்சு. இப்பயும் வந்து திருப்பி வந்து நீ ஹிந்தி படி, தமிழ்நாட்டுல இருக்கவங்க ஹிந்தி படிக்க சொல்றாங்களே தவிர வடநாட்டுல இருக்கவங்களுக்கு இங்கிலீஷ் கத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவங்களுக்கு சுத்தமா கிடையாது. அவங்க வாழ்க்கையை முன்னேற்றணும்ன்ற எந்த எண்ணமும் கிடையாது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இப்ப என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுல வந்து, இப்ப நீ சொல்ற மாதிரி, ஏன்னா ஏற்கனவே இங்க பூராமே எல்லா தொழில்களையும் வடநாட்டுக்காரங்க கேப்சர் பண்றாங்க. ஓகே, எல்லா தொழில்களையும் வந்து அங்கிருந்து வந்து அது பிஜேபி வந்ததுல இருந்து ரொம்ப தீவிரமா வந்து எல்லா பெரிய தொழில்களையும் அவங்க கேப்சர் பண்ணிட்டு இருக்காங்க. கீழ்மட்டத்துல வேலை வாய்ப்புகள் வரைக்கும் இன்னைக்கு வடநாட்டுக்காரங்களுக்கு போயிட்டு இருக்குங்கிற அந்த உணர்வு இங்க இருக்கு. இப்ப நீ மும்மொழி கொள்கை நாங்க வந்து இந்திய திணிக்கல, வேற எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கிறதா தான் சொல்றோம். நீங்க என்னதான் கதை சொன்னாலும் கடைசியா வந்து ஹிந்தி தான் இங்க கொண்டு வருவாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஏன்னா இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இவங்க சொல்றாங்க, ஒரு ஹிந்தி டீச்சர் வந்து ஒரு டீச்சர் ஆப்ஷனல் சப்ஜெக்ட் வந்து ஏதோ ஒரு டீச்சர் போடலாம், இல்ல 4-5 ஆப்ஷனல் சப்ஜெக்ட் இவங்க இருக்குன்னு சொல்றாங்க இல்ல, அப்ப 4-5 டீச்சர் போடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பிரெஞ்சுக்கு ஒரு டீச்சரு, இதுக்கு ஒரு டீச்சர், இதுக்கு ஒரு டீச்சர், ஹிந்திக்கு ஒரு டீச்சர்னு போடுவாங்களா?
டீச்சரு, மலையாளத்துக்கு ஒரு டீச்சரு, தெலுங்குக்கு ஒரு டீச்சர்னா போடுவாங்க.
ஏற்கனவே ஒரு டீச்சரை வச்சு எல்லா சப்ஜெக்டும் நடத்திட்டு இருக்காங்க பிரைமரி ஸ்கூல்ல எல்லாம். லாங்குவேஜ் டீச்சர் இருப்பாங்க, இல்ல ஒரு டீச்சர் தான் எல்லா சப்ஜெக்டும் நடத்துறது ஒரு டீச்சர், அந்த மாதிரி பல ஸ்கூல்கள் இருக்கு. இந்த சூழ்நிலையில ஒவ்வொரு அந்த மொழி பாடத்துக்கும் தனியா ஒரு டீச்சர் போட முடியுமா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்கு.
அதனால இவங்க வந்து ஏமாத்துறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, மக்களுக்கு சாதாரண மக்கள் வரைக்கும் புரியுது, கீழே வரைக்கும் அது புரியுது. இந்தியா கொண்டு வர பாக்குறாங்க, அதுக்காக வந்து இப்படி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து தொழிலை பூரா இந்திக்காரங்க கைப்பற்றுறாங்க. மொழியை திணிச்சு இந்த மாதிரி இந்தியா வந்து திணிச்சாங்கன்னா மொத்தமா நம்ம காலி ஆயிடுவாங்க.
பணக்கார பசங்க அவங்க இருக்கிற வசதி இருக்கிறவங்க அவங்க படிக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு சாதாரண மக்கள் கூட தேவையான படிச்சுக்கிறாங்க, வெளியே இருந்து டியூஷன் வச்சு படிச்சுக்கிறாங்க.
வெளியே ஹிந்தி டியூஷன்ஸ் இருக்கு.
அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்ப இங்க இருந்து போய் வந்து உசிலம்பட்டியில இருந்து போய் மும்பையில போய் இட்லி கடை போடுறான், அதே மாதிரி ஸ்வீட் கடை போடுறான், முறுக்கு கடை போடுறான். எத்தனை பேர் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கு. இது மாதிரி வட மாநிலங்கள் நிறைய தொழில் பண்றாங்க. அவ்வளவு அருமையா ஹிந்தி பேசுறாங்க அவங்க.
ம்.
அவங்க தொழில் நிமித்தமா போறவங்க எந்த மொழி தேவையோ அந்த மொழியை கத்துக்க போறாங்க.
இங்க மதுரையிலேயும் அதே மாதிரி டூரிஸ்ட் ஏரியான்றனால வடநாட்டுல இருந்து நிறைய பேர் வர்றாங்கன்றனால இங்க ஹிந்தி பேசுற
ஆட்டோக்காரங்க ரிக்ஷாக்காரங்க வரைக்கும் வந்து ஹிந்தி தெரியும் அவங்களுக்கு, பேசுறாங்க.
ஹிந்தி தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, ராமேஸ்வரத்துல இருக்கிறாங்க.
அதனால வந்து மக்களுக்கு வந்து நம்முடைய மக்களுக்கு வந்து அந்த புரிதல் இருக்கு. வடநாட்டோட நம் தமிழ்நாட்டுல வந்து இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்டு அப்படிங்கிறது வந்து வடநாட்டோட மேல இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு ஆதிக்கத்தை திணிக்கிறதுக்காக இவங்க பண்றாங்கன்றது மக்களுக்கு தெரியும்.
ம்.
அதனால வந்து இவங்களுடைய நெரேட்டிவ் வந்து எடுபடலை.
ம்.
இவங்க வந்து ட்ரை பண்ணி இவங்க என்ன ட்ரை பண்ணாங்கன்னா வந்து ஏழை எளிய மக்களுக்கு மாணவர்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு புழுவை போட்டு நம்ம வந்து மீன் பிடிச்சிடலாம், வலையை விரிச்சு வந்து பண்ணிடலாம்.
ம்.
திமுக நடத்தக்கூடிய ஸ்கூல்ல எல்லாம் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் மும்மொழி வச்சிருக்காங்க.
ம்.
விஜய் மாதிரியான நடிகர்கள்லாம் அவங்க எல்லாம் நடத்துறாங்க.
ம்.
அப்ப இது சாதாரண மக்கள்கிட்ட இருந்து இவங்க பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி வந்து ஏமாத்தி இருந்து இவங்களுடைய சரக்கு வித்துடலாம்னு இவங்க பிளான் பண்ணாங்க.
ம்.
அது வந்து இங்க நடக்கல. அது வந்து இப்ப எங்களுக்கு பெரிய தலைவலியா மாறி நிக்குது.
அப்ப அடுத்த கேள்வி வந்து அப்போ
இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்ப இந்த கையெழுத்து இப்ப 3 வீடு விட போகணும். இவங்க பிளான் பண்ணபடி 3 மாசம் கையெழுத்து இயக்கம் நடத்தினா கிட்டத்தட்ட தொடர் விவாதமா அதை மாத்தணும்.
3 மாசத்துக்கு கையெழுத்து. ம்.
இப்ப திமுகவும் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா மொழி தான், இந்தி மொழி திணிப்பை எதுக்கிறதா எங்களுடைய கொள்கைன்னு சொல்லி திமுக நெரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க. எல்லாமே பிளான் பண்ணது.
ம்.
திமுக வந்து இந்தி எதிர்ப்பு, இவங்க வந்து இருமொழி கொள்கைக்கு எதிர்ப்பு.
ம்.
இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி திமுக வெர்சஸ் பிஜேபின்னு களத்தை கொண்டு போறது, இதுதான் பிளான்.
ம்.
பட் அதெல்லாம் பின்னாடி தள்ளிடுறது.
அடுத்த 3 மாசத்துக்கு.
அடுத்த 3 மாசத்துக்கு, 3 மாசம்னா அதை அப்படியே தேர்தல் வரைக்கும் அப்படியே நகர்த்துறது. அதை இப்படி ஒரு பிளான் பண்ணி தான் இவங்க திமுகவும் ஃபுல்லா கிராமங்கள் வரைக்கும் வந்து நிறைய பிளக்ஸ் எல்லாம் அடிச்சு போட்டிருக்காங்க.
ம்.
கட்சி அமைப்புகள்ல இருந்து அவங்க கிளைக்கழகம், பேரூர் கழகம் இப்படின்னு சொல்லி எந்த கிராமத்துக்கு போனாலும் இந்தி எதிர்ப்பு வாசகங்கள் அடங்கிய அந்த பேனர்ஸ் அவங்க போட்டிருக்காங்க. இவங்களும் அதே மாதிரி வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான பேனர்ஸ் போஸ்டர்ஸ் தமிழ்நாடு பூரா வந்து இறக்குறாங்க பிஜேபி.
ம்.
இப்படி நெரேட்டிவ் வந்து திமுக வர்சஸ் பிஜேபின்னு செட் பண்ணி பிளான் அதுதான். இதோட பிளான் பொலிட்டிக்கல் அஜெண்டா என்னன்னா வந்து நெரேட்டிவ் செட் பண்ணி இதை அப்படியே எலெக்ஷன் வரைக்கும் நகர்த்துறது, எலெக்ஷன் ஷோ மொழியை கொண்டு வந்துடுறது.
எலெக்ஷன் இஷ்யூவா மொழி.
கொண்டு வந்துட்டு இவங்க தங்களுக்கு ஒரு கணிசமான செல்வாக்கு கிடைக்கின்ற என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
அப்போ ஒரு பிஜேபிக்கு செல்வாக்கு, பிஜேபி முன்னிறுத்தி தானே இவங்க ஒரு அணியை கட்டணும்.
ம்.
என்டிஏ ஆட்சின்னா அதுதான், ADMK இல்லாத ஒரு அணியை கட்டணும். ADMK இல்லாம பிஜேபி தலைமையில ஏற்கனவே வந்து பாமக இருந்தாங்க போன எலெக்ஷன்ல.
ம்.
பாமக, அமமுக, ஓபிஎஸ், இன்னும் சில கட்சிகள், உதிரி கட்சிகள், சில கட்சிகள், அதோட வந்து சீமானே கொண்டு போய் சேர்க்கிறது.
ம்.
அதான் அஜெண்டா எங்களுக்கு.
ம்.
சீமானே அந்த பக்கம் கொண்டு போய் சேர்க்கிறது. அதுக்காக தான் சீமானை நெருக்கடி கொடுத்து பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பாலியல் இஷ்யூ அது இதுன்னு சொல்லி சீமானை வந்து அந்த பக்கம் சீமானுக்கு வந்து Y+Y+ பாதுகாப்பு கொடுக்க போறாங்க, மத்திய அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
பிஜேபி. ம்.
இப்போ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சீமானுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ அவன் வந்து ஒரு சங்கி சீமான் வந்து ஒரு சங்கிதான் அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி சீமான் அந்த பக்கம் தள்ளிடுறது, அந்த பக்கம் கொண்டு போயிடுறது. இப்படி அதே மாதிரி இப்போ இந்த வேலுமணி வீட்டு கல்யாணத்துல போய் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. நேற்றுக்கு அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், எல்முருகன் எல்லாம் போறாங்க. எடப்பாடி மட்டும் வரல. ஆக்சுவலா எடப்பாடியோட தளபதி தான் வேலுமணி. வேலுமணி இல்லாம எடப்பாடி பழனிசாமி கிடையாது. பினான்சியரே வேலுமணி தான். அப்ப அவருடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து எடப்பாடி நேரடியா போகாம மனைவியும் மகனையும் அனுப்பிச்சு வைக்கிறாப்ல. ஆனா மற்ற தலைவர்கள் பூரா செங்கோட்டையில இருந்து மற்ற எல்லா அதிமுக தலைவர்களும் அங்க இருக்கிறாங்க, எல்லா பிஜேபி தலைவர்களும் இருக்கிறாங்க.
எல்லா பிஜேபி தலைவர்களும் இருக்காங்க,
இவங்க எல்லாம் ஒன்னா ஒண்ணு மண்ணா கூடி பேசிக்கிறாங்க, அதை ஃபுல்லா சுத்த விடுறாங்க.
இருக்கிறாங்க. அந்த வீடியோஸ்லாம் வந்து
அப்ப வந்து என்னன்னா வந்து எடப்பாடி வந்து இந்த ஒற்றுமைக்கு தடையா இருக்கிறாப்ல. எடப்பாடி வந்து திமுகவுக்கு கைக்கூலியா செயல்படுறாப்ல. அதை இவங்க செட் பண்ணக்கூடிய அஜெண்டா. இப்படி ஒன்னா வந்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஒரு வலுவான கூட்டணி உருவாகாம எடப்பாடி தடுக்கிறது, அது வந்து திமுக கூட அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கிட்டு எடப்பாடி பண்றாப்ல. அதனால எடப்பாடி ஐசோலேட் பண்ணிட்டு எல்லாம் நம்ம எல்லாம் ஒண்ணு சேரணும்
அப்படின்னு சொல்லி ADMK உடைக்கிறது.
இப்படி ஒரு அஜெண்டா ADMK உடைச்சு கொண்டு வர்றது. இப்படி ஒரு அஜெண்டா நோக்கி தான் நகர்த்துறாங்க. ஆனா இது எல்லாத்தையும் செயல்படுத்தணும்னா முதல்ல வந்து இவங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கக்கூடிய இந்த மொழி பிரச்சனை இவங்களுக்கு கை கொடுக்கணும். பிஜேபி முதல்ல முன்னாடி நிக்கணும்ல, இவங்க எல்லாம் பின்னாடி தானே.
ADMK ல இருந்து ஒரு குரூப் உடச்சிட்டு வர்றது, போய் நிற்கிறது,
ஒரு உடைச்சிட்டு வர்றது, நாம் தமிழர் போய் நிக்கிறது, பாமக நிக்கிறது, தேவையான தேமுதிக மாதிரியான கட்சிகளை கொண்டு போய் சேர்க்கிறது. பிளான் என்னன்னா வந்து இது என்டிஏ அப்படிங்கறது ஒரு பெரிய டீமா காட்டணும், ADMK உடைச்சு ஒண்ணுமில்லாம பண்ணிடணும்.
ADMK வந்து ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும்.
திமுக வந்து வேங்கைவயல் மாதிரி இப்படி பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி தேர்தல் நெருக்கத்துல வந்து அந்த கூட்டணியை உடைக்கணும். உடைச்சு வந்து ஒரு செக்ஷன் வந்து விஜய் கூட போய் சேர்ந்துக்கணும்
அப்போ வந்து பெரிய ஃபோர்ஸ் வந்து பிஜேபி தான் இருக்கு.
இருக்கிறதுல. அப்ப திமுக அதுதான் அண்ணாமலை சொல்றாப்ல, இன்னும் ஒரு 8 மாசம் 10 மாசம் கழிச்சு திமுக மட்டும் ஸ்டாலின் மட்டும் தனியா நிப்பாப்ல. அமித்ஷா வந்துட்டு போனா மறுநாள் அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட் இதுதான், அதான் பிளான். அப்ப இன்னொரு 8 மாசம் 10 மாசம் வரைக்கும் தான் நீங்க ஆட்டம்லாம், அப்புறம் திமுக மட்டும் தனியா தான் நிக்கணும். அப்படின்னா அவங்க கூட இருக்கக்கூடிய கட்சிகளை எங்க போகும்?
விஜய்
விஜய் கூட போவோம். அப்ப விஜய் ஒரு ஒரு டீம், திமுக தனியா, அதிமுக ஒரு பிளவுபட்ட ஒரு பலவீனமான அதிமுக, என்டிஏ ரெட்டலை கூட முடக்கிடலாம்.
சொல்ல முடியாது. ரெட்டலை கூட முடக்கலாம்.
அப்ப ரெட்டலை இல்லாத ஒரு சின்ன டீம் அது. அப்ப ADMK பெரும்பகுதி ADMK இந்த பக்கம் இப்படி ஒரு நெருக்கியை செட் பண்ணி நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி EVM வச்சு ஒரு கடைசியா EVM use பண்ணிக்கிட்டு என்டிஏ ஆட்சி அப்படின்னு சொல்லி கொண்டு வரது, இதுதான் பிளான். இப்ப இந்த பிளான் நடக்கணும்னா இந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இந்தி திணிக்கிறாங்கல்ல, இதை அதிமுக ஏத்துக்குமா? அதிமுக இருந்து உடைச்சிட்டு போறவங்க ஏத்துக்குவாங்களா?
பாமக ஏத்துக்குமா?
இப்ப தினகரன் கூட சப்போர்ட் பண்ணி அதுக்கு பேச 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 வச்சாங்க. தினகரனை சப்போர்ட் பண்ணி பேச வச்சாங்க. இப்ப என்ன எந்த மொழி படிச்சாங்க இப்படி எல்லாம் கூட. ஆனா வந்து கடுமையான எதிர்ப்பு தான் வந்துச்சு அதுக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து அதிமுக இருந்து போகக்கூடிய, அது செங்கோட்டையனா இருந்தாலும் அல்லது ஓபிஎஸ் இருந்தாலும் யாரா இருந்தாலும் மும்மொழி கொள்கையை ஏத்துக்க முடியாது, இந்தி திணிப்பை ஏத்துக்க முடியாது.
வேலுமணி.
அதிமுக தொண்டனை தூக்கி எறிஞ்சிருவான், எவனும் கூட போக மாட்டான்.
அப்ப அந்த பிரச்சனை இருக்கு. பாமகவும் ஏத்துக்க முடியாது, பாமகவும் மும்மொழி கொள்கை ஏத்துக்க முடியாதுன்னு வெளிப்படையா அன்புமணி அறிவிச்சிட்டாப்ல.
ம்.
அப்ப பிஜேபி கூட இந்த கட்சியெல்லாம் வந்து போய் நிக்கணும்னா இவன் இந்த நெரேட்டிவ்ல இருந்தாங்கன்னா யாருமே சேர முடியாது, ஐசோலேட் ஆகி தனியா தான் நிக்கணும்.
இந்த 3 மாசம் இந்த இஷ்யூ எடுத்துட்டு
எடுத்து ஏன்னா 3 மாசம் எடுத்துனா தீவிரமாயிரும்ல இஷ்யூ,
ம். இன்னும் நிறைய விவாதங்கள் நடக்கும்.
நிறைய வாதங்கள் நடக்கும்.
ம்.
அப்ப தீவிரமாக அந்த கட்டத்துல பிஜேபி கூட எந்த கட்சி போய் நிக்க முடியும்? எல்லாமே வந்து அப்ப அவன் வந்து இந்தி திணிக்கிறான், இந்திக்காரனோட ஆதிக்கத்தை இங்க கொண்டு வர்றான் தமிழ்நாட்டுல, அதுக்கு இவங்க எல்லாம் சப்போர்ட்டா அப்படின்ற ஆர்குமெண்ட் தானே வரும்.
ம்.
அந்த நேரட்டிவை வந்து ஆப்போசிட்ல செட் பண்ணும்போது அடி வாங்குவாங்களே எல்லா பேருமே.
ம்.
சோ இப்படி ஒரு சிக்கலை வந்து இப்ப பிஜேபி மாட்டிருக்கு.
ம்.
ஏன்னா நிதி தர மாட்டோம் நிப்பாட்டி வச்சிருக்கான். நீ மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலைன்னா நாங்க வந்து இந்த எஸ்எஸ்ஏ திட்டத்துக்கு தர வேண்டிய கல்வி நிதியை தரமாட்டோம்னு நிப்பாட்டி வச்சிருக்கான்.
ம்.
அதுல இருந்தா இந்த பிரச்சனை தொடங்குறாங்க.
ம்.
அப்ப நிதியை ரிலீஸ் பண்ணா பின்னாடி ரிவர்ஸ்ல போற மாதிரி இந்த கையெழுத்து நடத்தி ஆகணும்.
ம். நடத்தலைன்னா பின்னாடி
நிதி தரமாட்டோம்னு அவங்க நின்னாகணும், மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லி அவங்க நின்னாகணும், இந்த கையெழுத்து இயக்கம் தீவிரமா நடத்தி ஆகணும்.
ம். ம். ம்.
இதுதான் எங்களுடைய பிஜேபியோட ஸ்டாண்டர்ட். நீங்க தீவிரமா நின்னாகணும் கடைசி வரைக்கும்.
ம்.
நின்னா வந்து அவங்க மட்டும்தான் தனியா நிற்பாங்க, யாரும் அவங்க கூட நிக்க முடியாது.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலை இப்ப கிரியேட் ஆயிருக்கு.
ம்.
அப்ப இந்த சூழ்நிலையில இருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து முடிக்கிறாங்க. இப்போ முடிச்சுக்கிட்டு தான் வேற பிளான் ஏதாவது போடலாமா?
ம். ம்.
இப்போ ஒரு நெரேட்டிவ், இப்ப ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஆட்கள்லாம் வந்து நீங்க வந்து அதிமுகவும் பிஜேபி ஒண்ணு சேருங்க முதல்ல, இப்போ உடனடியா சேருங்க, உடனடியா சேருங்க.
ம்.
என்ன காலம் தாழ்த்திட்டு போனீங்கன்னா வந்து நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறத பூரா வந்து வீடியோ கட் பண்ணி எல்லா பேரும் சுத்த விடுவாங்க.
ம்.
அப்ப நீங்க சேர்ந்தாலும் பிரயோஜனம் இருக்காது, பூரா காலி ஆயிருவீங்க கடைசியில.
கடைசியா போட்ட வீடியோ.
கடைசியா போட்ட வீடியோ அதுதான் முந்தா நாள்.
ம்.
அப்ப அதிமுக பிஜேபி உடனடியா சேருங்க. அப்படி சேர்ந்தீங்கன்னா தான் நீங்க வந்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சியை திமுகவுக்கு எதிராக ஒரு அணியை வந்து நீங்க கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அர்ஜி அவங்களுக்கு உருவாயிருக்குன்னா அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா இந்த பிளான் வந்து அவங்களுக்கு கை கொடுக்காது, அவங்க வந்து சிக்கலை மாட்டிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். இந்த டிசம்பர்ல இருந்து
இப்ப போட்டுக்கூடிய எந்த பிளானும் அவங்களுக்கு கை கொடுக்கல. கடைசியா முக்கியமா வந்து இந்த மத பிரச்சனையும் மொழி பிரச்சனையும், மொழி பிரச்சனை எதிராக மாறி நிக்குது. மத பிரச்சனையுமே கலவரக்காரங்க இவங்க தமிழ்நாட்டுல மத கலவரத்தை உண்டு பண்றதுக்காக பிளான் பண்றாங்க அப்படிங்கிறதும் நெகட்டிவ் இமேஜ் ஃபுல்லா ஏற்கனவே எங்களை பத்தி தெரியும்.
ம். ம்.
இங்கேயே நம்ம ஊர்ல அது மதுரை மாதிரி பொலிட்டிக்கல் சென்டர்ல வந்து இப்படி ஒரு இஷ்யூ கிளப்புறாங்க.
ம்.
அப்ப அது வந்து பிஜேபிக்கு எதிரான உணர்வு தான் உருவாக்கி இருக்கு. அதே மாதிரி இந்த மொழி பிரச்சனையில இந்தி திணிப்பு அப்படின்றத கொண்டு வரும்போதும் பிஜேபிக்கு எதிரான ஒரு மனநிலை தான் தமிழ்நாட்டில் உருவாகுது.
ம்.
அப்ப இப்படி ஒரு சூழ்நிலையில இவங்க கூட யாருமே நிக்க முடியும்? எந்த கட்சி சேர முடியும்? எந்த கட்சி சேர்ந்தாலும் அதே இமேஜ் தானே.
ம்.
அதிமுக போய் நாளைக்கு பிஜேபி கூட கூட்டணி வச்சாலும் அப்ப அவன் கலவரம் பண்றதுக்கு நீ துணை நிக்கிறியா நீ?
ம்.
அவன் இந்திய திணிக்கிறதுக்கு நீ துணை நிக்கிறியா நீ?
ம்.
இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அதிமுக பதில் சொல்லணும், பாமக எந்த கட்சி கூட போய் நின்னாலும் பதில் சொல்லணும், அது சீமான் போய் நின்னாலும் அதுக்கு பதில் சொல்லணும்.
தமிழ் தேசியம்ன்றத கொள்கையா வச்சுக்கிட்டு ஹிந்தி திணிக்கிறவங்க கூட போய் நிக்கிறது எப்படி?
எப்படி ஒரு சிக்கலை வந்து பிஜேபிக்கு மாட்டிருக்காங்க.
ம்.
இதுதான் இன்னைக்குள்ள சூழ்நிலை. எங்கிட்ட எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க, கை கொடுக்காததுனால.
எந்த இஷ்யூமே கை கொடுக்காம.
இதுதான் உள்ள சூழ்நிலை. இப்ப நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணணும்னா வந்து இவங்க எந்த ரூபத்துல வந்தாலும் அவங்களை வந்து அனுமதிக்க கூடாது.
ADMK கூட சேர்ந்து வந்தாலும் அனுமதிக்க கூடாது.
எந்த ரூபத்துல பிஜேபி வந்தாலும் அதை வந்து நெக்லெக்ட் பண்ணணும், புறக்கணிக்கணும், அவங்களை புறந்தள்ளணும்.
ம்.
அதுதான் என்ன இவங்களோட அஜெண்டா என்னன்னு தெரிஞ்சு போகுது நமக்கு. இவங்க வளர்ந்தாங்கன்னா என்ன ஆகும்? கலவர பூமியா மாறும்.
ம்.
இவங்க வளர்ந்தாங்கன்னா வந்து மொழி ஆதிக்கத்தை கொண்டு வருவாங்க, வட மாநிலத்திலிருந்து ஆதிக்கத்தை கொண்டு வருவாங்க, பொருளாதார ஆதிக்கத்தை கொண்டு வருவாங்க, கலாச்சார ஆதிக்கத்தை கொண்டு வருவாங்க.
ம்.
அப்ப இவங்க எந்த ரூபத்திலையும் வளரக்கூடாது.
ம்.
இவங்களை மட்டும் இல்லை, இவங்க யாருமே கூட நின்னாலும் அத்தனை பேரையும் அம்பலப்படுத்தணும், எக்ஸ்போஸ் பண்ணணும்.
ம்.
அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து தேவையான. தமிழ்நாட்டை பாதுகாக்கணும், நம்முடைய இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய முன்னேற்றத்தை பாதுகாக்கணும். இதுல இருந்து நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி போகணும் அப்படின்னா தமிழ்நாடு இந்தியாவுக்கு முன்னுதாரணமா இருக்கணும்னா வந்து இவங்க எந்த ரூபத்துல வந்தாலும் எந்த இஷ்யூ எடுத்துட்டு வந்தாலும் அதை அடிச்சு காலி பண்ணி இவங்களை பின்னாடி தள்ளணும். இவங்களோட யார் சேர்ந்தா அவங்களே சேர்ந்து காலி பண்ணணும்.